உங்களால் முடிந்த ஒரு நூலையாவது இந்த சிறைவாசிகளுக்கு கொடுத்து உதவுங்கள். உங்களால் ஒரு ஒரு சிறைவாசியாவது ஒரு இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வர உதவுங்கள். இந்த ப்ராஜெக்டுக்கே பேர், படைப்புலேருந்து என்ன பேர் வச்சிருக்கோம்னா ஒரு நூல் புரட்சின்னு வச்சிருக்கோம். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் பண்றோம். ஏன்னா நாம ஒரு தனி மனிதன் ஒரு ஏழு லட்சம் புக்கை திரட்டுவதில் என்பது ரொம்ப, இது வரைக்கும் சுமார் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நூல்கள் திரட்டியிருக்கோம். எல்லாமே பொதுமக்களாகிய நீங்கள் எல்லாம் தந்தது தான். நீங்கள் கொடுக்கப்படும் ஒவ்வொரு நூலிலையும் உங்களுடைய பெயர் எழுதி அதன் அன்பளிப்பாக சிறைவாசிகளுக்காக கொடுக்க போகிறோம் என்று போற்றுவோம். ஒரு சிறைச்சாலைகளுக்கு சுமார் ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் நூல்கள் யாரும் தானமாக கொடுத்ததாக வரலாறு இல்லை. உலகத்திலேயே முதல் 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 முறையாக இப்படி படைப்பு குழுமம் தான் இதை செய்ய போகுது. Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமாக இந்த நாளில் ஒரு சிறிய ஒரு சிறுகதையிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆண்டன் செக்காவ் எழுதிய லாக்கரில் வைக்கப்பட்ட கடிதம் அப்படின்னு ஒரு சிறுகதை இருக்குது. அது கொஞ்ச நாளைக்கு முன்பாக கரிகாலன் அண்ணன் கூட ஓஹெச் சேனலுக்குன்னு ஒரு சேனலில் வந்து அந்த கதையாக சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி வாசித்த அந்த பழக்கம், அந்த ஞாபகம் இருந்தால் கூட அந்த கதை நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் அது என்னை உலுக்கியது. காரணம் என்றால் அதில் ஒரு பந்தயம் கட்டப்படுகிறது அந்த கதையில். என்னென்னா, ஒரு பணக்காரன் ஒரு இளைஞனிடம், நீ ஒரு தனி அறையில் ஒரு ஆயுள் தண்டனை கைதியைப் போல உன்னால் ஒரு ஐந்து ஆண்டுகள் இருக்க முடியுமா? அப்படி இருந் இருந்தால் உனக்கு ஒரு டூ இரண்டு மில்லியன் டாலர் பணம் கொடுக்கிறேன் என்று சொல்வார். அந்த இளைஞனுக்கு என்னன்னா, அஞ்சு அஞ்சு வருஷம் என்ன, பதினஞ்சு வருஷம் கூட நான் இருக்கிறேனே, இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு அறையில தனியாக இருப்பான். இப்படி அந்த அறை என்பது ஒரு சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு அறை மாதிரி தான். ஏறக்குறைய ஒரு சிறை மாதிரியான வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத, எந்த ஒரு ஆட்களோடும் தொடர்பு படுத்தி கொள்ள முடியாத ஒரு தனிமை சிறை. அதில் ஒரு ஐந்தாண்டுகள் அவனுக்கு அதிகபட்சம் கிடைப்பது என்னவென்றால் படிப்பதற்கு சில நூல்களும் மூன்று வேளை உணவும், இது மட்டும் தான் கிடைக்கும். வேற எதுவுமே கிடைக்காது. உலக தொடர்பற்று இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனிமை சிறை. இப்படி போயிட்டே இருக்கும்போது இந்த ஐந்தாண்டு காலம் அந்த பந்தய நாட்கள், அந்த நேரம் நாட்கள் எல்லாம் முடிந்த பிறகு கடைசியாக வந்து நாளையோடு அந்த பந்தயம் முடியுது. அந்த இளைஞன் வந்து அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாட்கள் வந்து மிக அழகாக கடந்துருவான்.
அப்போது அந்த பந்தயம் கட்டினவருக்கு வந்து ரொம்ப இதாகிடும். ஏன்னா பந்தயம் கட்டுறப்ப அவன்கிட்ட அதிகமாக காசு இருந்திருக்கும். ஆனால் அந்த பந்தய நாள் முடிகிறப்ப என்ன ஆகும்னா, அந்த ரெண்டு மில்லியன் டாலர் கூட கொடுத்தா நாளைக்கு நாளையிலேருந்து அவன் பணக்காரனாக இருக்க முடியாது. அவன் வந்து நடுத்தர வர்க்கத்துக்கோ அல்லது அதிக கீழே வந்துடுவான். அது மாதிரி ரொம்ப ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டுருவான். அதனால் என்ன பண்ணுவான்னா, அந்த இளைஞனை வந்து இன்னைக்கு இரவே வந்து கொன்னுடலாம் அப்படின்ற ஒரு ஒரு பிளானை போட்டு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வருவான். ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் என்ன சொல்லுவான்னா, இப்போது அந்த தனிமை சிறையில் இருக்க அந்த இளைஞன் என்ன என்ன சொல்லுவான்னா, அவனை கூப்பிட்டு பேசுவான். சார், எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற காசே தேவையில்லை, இத்தனை நூல்கள் படித்து படி படிச்சிட்டேன்ல, இந்த நூல்கள் வாயிலாக நான் எவ்வளவோ சம்பாதித்து விட்டேன், எவ்வளவோ கற்றுக்கொண்டேன். இனி நீங்கள் தரப்போகும் இந்த ரெண்டு மில்லியன் டாலரை விட நான் அதிகமாக நான் கற்று கற்றுக்கொண்டேன் இந்த உலகத்திலிருந்து. ஏனென்றால் அவ்வளவு வாசிக்க எனக்கு நேரம் கொடுத்தீர்கள், அந்த வாய்ப்பை கொடுத்தீர்கள், உங்களுக்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு நீங்க பந்தயத்துல என்ன கட்டிருந்தீங்க, கரெக்டா அந்த நாள் வரைக்கும் முடியுன்ற மாதிரி தான் இருக்குன்னு தானே, அதனால ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் அந்த இடத்த விட்டு போயிடுறேன்னு சொன்ன மாதிரி ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு போயிடுவான். அந்த கடிதத்தை பார்த்துட்டு இந்த இந்த பணக்காரன் வந்து என்ன சொல்லுவான்னா, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப மனம் உருகி நெக்குருகி போயிடுவான். அப்போ ஒரு மனிதனுக்கு இந்த நூல்கள் எப்படி தேவைப்படுது, ஒரு தனிமை சிறையில் அடைக்கப்பட்ட பட்டால் கூட அந்த நூல்களோட மதிப்பு அவனை எவ்வளவு உயர்த்தியது, அதனால் இந்த இரண்டு மில்லியன் டாலர் கூட வேணான்னு சொல்லிட்டு ஏன் இந்த உலகத்துக்கு உதறி தள்ளிட்டு ஓடுறான்றது தான் எனக்கு ரொம்ப உலுக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு புத்தக திருவிழா அன்னைக்கும் ஒரு தனி அரங்கத்துல வந்து சிறைவாசிகளுக்கென்று புத்தக தானம் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு அரங்கம் வச்சிருப்பாங்க. அது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். அது கடந்த ஆண்டு போய் பார்த்தப்ப ஏனோ ஏனோ தெரில, படைப்புலேருந்து நூல்கள்லாம் வழங்கிட்டு அவங்கள்ட்ட கேட்டோம், சார் இது ஒவ்வொரு ஆண்டும் வந்துக்கிட்டே இருக்கே சார், இது எப்போ முடியும், அல்லது நாங்கள் ஃபுல்லாகவே முடிச்சு கொடுக்கணுன்னா அதுக்கு என்ன தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டப்ப ஒரு சுமார் ஐந்து லட்சம் நூல்கள் தேவைப்படும், நாம் இங்கே கலெக்ட் பண்ணுறதோ அல்லது இங்கே பெறப்படும் நூல்கள்லாம் மிக சொற்பமானது, அதை வச்சு கொஞ்சம் தான் செய்ய முடியுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் ஒரு ஐந்து லட்சத்துலேருந்து பத்து லட்சம் நூல்கள் தேவைப்படும் என்றால் அதை ஏன் படைப்பு செய்யக்கூடாது, நம்ம சோஷியல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதால இது ஒரு நல்ல முயற்சியாக எடுத்து பண்ணலாமே, எவ்வளவு எவ்வளவோ நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இது வந்து முக்கியமான ஒரு சர்வீஸாக நினச்சிக்கிட்டு தான் இதை பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணி முறைப்படி அவங்கள்ட்ட ஒப்புதலுக்காக கேட்டோம் நம்ம. அவங்களும் வந்து சிறைத்துறையில் வந்த உயர் அதிகாரிகள்லாம் அப்ரூவ் பண்ணி இப்போ அது ஒரு ஆர்டர் காப்பியாகவே எங்களுக்கு வந்துருச்சு. ஆ கண்டிப்பாக இது அதுக்கு தான் இந்த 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 ப்ராஜெக்ட்டுக்கே பேர், படைப்புலேருந்து என்ன பேர் வச்சுருக்கோம்னா ஒரு நூல் புரட்சின்னு வச்சுருக்கோம். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோம். ஏன்னா நாம் ஒரு தனி மனிதன் ஒரு ஏழு லட்சம் புக்கை திரட்டுவதில் என்பது ரொம்ப சுமையான ஒரு விஷயம், முடியாத காரியம். ஆனால் இந்த ஏழு லட்சம் பேர் ஒரு ஒரு புக்கு கொடுத்தாங்கன்னா ஒரே நாளில் திரட்டிட முடியும். அதுதான் அந்த ஒரு நூல் புரட்சி. ஏன்னா உங்கள் பிறந்தநாள் வரலாம், அதுக்கு எத்தனையோ கேக் வெட்டுறீங்க, அந்த கேக் வெட்டுற செலவுக்கு நாலு பேருக்கு புக் வாங்கி கொடுங்க. அதுதான் நம்மளோட கான்செப்ட். நூல்கள் முக்கியமாக அவங்களுக்கு என்னன்னா ஒரு மோட்டிவேஷன் நூல்கள் தேவைப்படுது. ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஒரு தவறு இழைப்பதற்காக தவறு இழைத்து விட்டான் என்பதற்காக அவன் சிறையில் அடைக்கப்படுகிறான்னு வச்சுக்கோங்களேன். அது உண்மையா தவறு இழைக்கப்பட்டதா இல்லையான்றது அடுத்த விஷயம், அவன் மனசாட்சியை பொறுத்தது. ஆனால் ஒரு மனிதன் திருந்துவதற்கு அவனுடைய மனசாட்சி என்ன சொல்கிறதோ அது மிக சரியானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் அவனுக்கு தண்டனையா தெரியாது அவங்களுக்கு. கரெக்டுங்களா? அது ஒரு பனிஷ்மெண்ட்டா, அது வந்து இந்த சமூகம் என் மேல் சுமத்தப்பட்ட ஒரு கடுமையான ஒரு மனச்சுமையாக தான் அவனுக்கு தோணும். ஆனால் நான் தவறு செய்து விட்டேன் என்று உணரும் பக்குவம் எங்கேருந்து வரும்னா நம்ம படிச்சாதான் வரும். அந்த படிப்பு படிப்பதற்கோ அவர்களுக்கான அந்த அறிவை விசாலமாக்குவதற்காகத்தான் இந்த நூல்களை நாங்கள் தரோம். இது வரைக்கும் சுமார் ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருந்து முப்பதாயிரம் நூல்கள் திரட்டியிருக்கோம். எல்லாமே பொ- பொதுமக்களாகிய நீங்கள் எல்லாம் தந்தது தான். ஸோ எல்லாரும் நம்ம முகவரிக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. எவ்வளவு பேர் எழுநூறு பே எழுநூறு காப்பி தந்திருக்காங்க, எழுநூறு நூல்கள் தந்திருக்காங்க, ஐநூறு புக்கு தந்திருக்காங்க, நூறு இரநூறு முந்நூறுன்னு இப்படி ஏகப்பட்டது பேர் தந்திருக்காங்க. ஒரு ஒரு நூல்களும் தந்திருக்காங்க. நமக்கு முக்கியமானது என்னன்னா, உங்களால் முடிந்த நீங்கள் படித்து முடித்து விட்ட அல்லது உங்கள் அலமாரியில் வைக்கப்பட்ட உங்களுக்கு பரிசாக பெறப்பட்ட அந்த நூல்கள், எவ்வளவு நூல்கள் உங்க வீட்டில் சும்மா இதுதான் இருக்கும். அந்த நூல்களை நீங்க ஒண்ணு ஒண்ணு நீங்க அமுச்சு வச்சா கூட போதும். படைப்பு குழுமம், எண் மூன்று, கார்பரேஷன் காலனி தெரு, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. எதிரிலேயே வந்து ஆர் டூ போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதனால ஆர் டூ காவல் நிலையம் எதிரில்னு போட்டாலும் இன்னும் உங்களுக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துடும். சிறைத்துறைக்காக நூல்கள் சேகரிப்பு திட்டத்திற்காகவே இரண்டு அலைபேசி எண்களை நாங்கள் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஏழு மூன்று மூன்று எட்டு எட்டு ஒன்பது ஏழு ஏழு எட்டு எட்டு, seven double three double eight nine double seven double eight. இந்த நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டாவே நீங்கள் ஒரு நூல் அனுப்புனா நீங்கள் கொரியர் மூலமாக அனுப்பப்படும். அல்லது ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நாங்களே வந்து அந்த நூல்கள் உங்கள் வீட்டிலே நாங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளவும் ஏற்பாடு செய்யப்படும். நீங்கள் கொடுக்கப்படும் ஒவ்வொரு நூலிலையும் உங்களுடைய பெயர் எழுதி அதன் அன்பளிப்பாக சிறைவாசிகளுக்காக கொடுக்க போகிறோம் என்று போற்றுவோம். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ் முல்லை நீங்கள் ஒரு நூல் தரீங்கன்னா இப்போ அந்த நூலுக்கு மேலே தமிழ் முல்லை அன்பளிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதில் அதில் எழுதி அதுக்காக அந்த நூலை ஒப்படைக்கப்படும். ஒவ்வொரு நூல்லையும் கண்டிப்பாக யார் தருகிறார்களோ அவர்களுடைய பெயர் மற்றும் தகவல்கள் இடம்பெறும். இப்போ ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட சிறைகளில் வைக்க போகிறோம்.
நம்ம வைக்க போகிற ஒரு சிறையில் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் நம்மள்கிட்ட வந்து இங்கே புழல் சிறையிலே மூணு இருக்குது, புழல் ஒன், புழல் டூ, புழல் த்ரீன்னு சொல்லிட்டு. இதே போல் இன்னும் கோவை மத்திய சிறைச்சாலை இருக்குது, சேலம் மத்திய சிறைச்சாலை இருக்குது, பாளையங்கோட்டை சிறைச்சாலை இருக்குது, மதுரை சிறைச்சாலை இருக்குது, கடலூர் கேப்பர்மலை சிறைச்சாலை இருக்குது, வேலூர் மத்திய சிறைச்சாலை இருக்குது. இப்படி மத்திய சிறைச்சாலைகளே இவ்வளோ இருக்குது. இதற்கப்புறம் இரண்டாம் தர சிறைச்சாலைகள் இருக்குது, அப்புறம் மகளிர் சிறைச்சாலைகள் இருக்குது, சிறார் பள்ளிகள் இருக்குது, எவ்வளவோ சிறைச்சாலைகள் இருக்குது. எல்லா சிறைச்சாலைகளுக்கும் அனுப்பப்படும் இது. அது அது இல்லாமல் எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு நம்ம ஆடியோ புக்ஸும் செட் பண்ணி தரப்போகிறோம். புக்கு மட்டுமே, நூல்கள் மட்டுமே நம்ம தரப்போவதில்லை, அந்த நூல்கள் வைப்பதற்கான ஒரு நூலகத்தையும் கட்டமைத்து படைப்பு குழுமம் தரப்போகிறது. உலகத்தில் முதல் முறையாக இப்படி ஒரு முன்னெடுப்பு யாரும் எடுத்ததில்லை. ஏன்னா ஒரு சிறைச்சாலைகளுக்கு சுமார் ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் நூல்கள் யாரும் தானமாக கொடுத்ததாக வரலாறு இல்லை. உலகத்திலேயே முதல் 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 முறையாக இப்படி படைப்பு குழுமம் தான் இதை செய்ய போகுது. இதற்காக உறுதுணையாக இருக்கும் இருக்கின்ற சிறைத்துறையில் உள்ள உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் படைப்பு குழுமத்தின் அன்பார்ந்த நன்றிகள். ஏனென்றால் அவர்கள்தான் இதற்கான ஊக்குவிப்பு. ஏன்னா அவர்கள் தான் ஓகே தாங்க, இப்படியெல்லாம் பண்ணிக்கலாம், இதனால் எவ்வளவு பேர் பயனடைய போகிறார்கள் என்று ஒரு பெரிய பட்டியலை தந்தார்கள். இதைவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த புழல் சிறைக்குள்ளே நாங்கள் சென்று உள்ளே எங்கெங்கெல்லாம் நாங்கள் அந்த நூலகத்தை அமைக்க இருக்கிறோம் என்று ஒரு முழு முழு நாள் அவரோட அந்த உயர் அதிகாரிகளோடய நாங்கள் பயணித்தோம். ஒவ்வொரு சிறைச்சாலையிலையும் ஒரு எத்தனை பெரிய சிறைச்சாலைகள் இருக்குது, அதில் ஒவ்வொரு பிளாக்லையும் ஒவ்வொரு ஒரு போர்ஷன்லையும் எந்த சைடு ஒரு ஒரு அஞ்சு வைக்கலாம், இந்த பக்கம் அஞ்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய சிறைச்சாலைகளையும் மூன்று சிறைச்சாலைகள் இருக்குது. அதில் எத்தனை ஒரு பதினெட்டு பிளாக் வைக்க போகிறோம். பதினெட்டு இடத்துல சிறைச்சாலைகள் சு சிறைச்சாலைகள் உள்ளுக்குள்ள பதினெட்டு இடங்கள்ல லைப்ரரி செட்டப் பண்ண போகிறோம். அதாவது நூலக அமைப்பு பண்ண போகிறோம். ஸோ அதை என்ன ஒன்றா, இங்கே உள்ள சிறைவாசிகள் யாரும் அடுத்த ப பகுதிக்கோ அடுத்த பிளாக்குக்கோ செய்ய செல்ல முடியாது. ஏன்னா வேறு வெவ்வேறு வகையான ஒரு வழக்கில் தொடர்பு பட தொடர்புடையவர்கள், அவர்கள் செல்ல முடியாத சூழ்நிலை காரணமாக நம்ம ஒவ்வொரு பிளாக்லையும் அங்கங்கே அவர்களுக்கு தேவையான மிக ஏதுவாக எளிதாக கிடைக்கும்படி அந்த நூலகத்தை கட்டமைக்க இருக்கிறோம். அதுதான் இன்னுமே அது ஸ்பெஷல். கண்டிப்பாக ரொம்ப நன்றி. பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் என்னன்னா, உங்களால் முடிந்த ஒரு நூலையாவது இந்த சிறைவாசிகளுக்கு கொடுத்து உதவுங்கள். உங்களால் ஒரு ஒரு சிறைவாசியாவது ஒரு இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வர உதவுங்கள். நன்றி, வணக்கம்.